ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். கடந்த பதிவில் நாம் தியானித்த காரியம் என்னவென்றால், யோவான் நற்செய்தி நூல் எதற்காக எழுதப்பட்டது, ஏன் எழுதப்பட்டது, அதனுடைய வரலாற்று பின்னணி, அதை பற்றியுள்ள சில முக்கியமான தகவல்களை நாம் பார்த்தோம். இன்ற பதிவில் அதனோடு சம்பந்தப்பட்ட வேறு சில முக்கியமான குறிப்புகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். யோவான் நற்செய்தி நூல் என்பது மற்ற மூன்று நற்செய்தி நூல்களை விட முற்றிலும் வித்தியாசமானது. இந்த நூலில்தான் இறையியல் கோட்பாடுகள் மிக அதிகமாக காணப்படுகின்றது. மற்ற நூலில் சொல்லப்பட்ட கடவுள் யார் என்கிற கோட்பாட்டை விட இந்த நூலில் தேவன் எப்படியாக இருந்தார், எப்படியாக இருக்கிறார், குமாரனாகிய தேவன் இந்த உலகத்தில் மனிதனாக அவதரித்த போது அவரிடம் காணப்பட்ட குணாதிசயங்கள் என்ன என்பதை குறித்து இந்த நூலில் அதிகமாக சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக சொல்லணும் என்றால், திரித்துவத்தின் இரண்டாவது நபராகிய குமாரன் இந்த உலகத்தில் மனிதராக அவதரித்த போது அவர் முழுமையான கடவுளாகவும் முழுமையான மனிதனாகவும் காணப்பட்டார் என்கிற சத்தியம் இந்த நூலில் சொல்லப்பட்டதை போல வேறு எந்த நூலிலும் சொல்லப்படவில்லை. He is fully God, fully man. அடுத்தபடியாக தான் கடவுள் என்பதை தெரிவிக்கும்படியாக நான் இந்த உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன், நான் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறேன் என்று சொல்லி நான் இருக்கிறேன் என்கிற வார்த்தையை பழைய ஏற்பாட்டில் மோசேயோடு தேவன் சொன்ன அந்த வார்த்தை, நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்கிற அந்த வார்த்தையை போல நான் இந்த உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன், வெளிச்சமாக இருக்கிறேன் சொல்லி தன்னை கடவுளாக மெய்ப்பித்த காரியங்கள் இந்த நூலில் காணப்படுகின்றன. அதே போல இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான காரியம் என்னவென்றால், அவர் இந்த உலகத்திற்கு நித்திய ஜீவனை அளிக்கும்படியாக இந்த உலகத்திற்கு வந்தார் என்கிற சத்தியம் வேறு எந்த நூலிலும் சொல்லப்படாத அளவுக்கு Eternal லைஃபை பற்றி அதிகமாக சொல்லப்பட்ட ஒரே புத்தகம் இந்த யோவான் எழுதின நற்செய்தி நூல். நித்திய ஜீவன், நித்திய ஜீவன் என்கிற வார்த்தை பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டாலும் புதிய ஏற்பாட்டில் அதிகமான இடத்தில் சொல்லப்பட்டாலும் யோவான் நற்செய்தி நூலில் தான் மிக அதிகமான இடங்களில் நித்திய ஜீவன் என்றால் என்ன என்பதை குறித்து மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நித்திய ஜீவன்கிற வார்த்தையை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணி எழுதப்பட்ட ஒரே புத்தகம் இந்த யோவான் எழுதின நற்செய்தி நூல். இந்த உலகத்திற்கு தன்னை மீட்கும் பொருளாக கொடுப்பதற்கான முக்கிய காரணம் அவர் நமக்கு நித்திய ஜீவனை அளிக்க வேண்டுங்கிற அந்த ஒரு கோட்பாட்டோடு தான் இந்த உலகத்திற்கு வந்தார் என்பது இந்த நூலில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய காரியம் என்னவென்றால், நித்திய ஜீவன் என்றால் என்ன, நித்திய ஜீவனை அறிவது என்றால் என்ன, அதை யார் கொடுக்க முடியும், அதை யார் பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற பல முக்கியமான குறிப்புகளை ஆண்டு சொன்ன வார்த்தைகளை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த செய்தியை நீங்கள் முழுமையாக கேட்கும் பொழுது இந்த நித்திய ஜீவனை பற்றியுள்ள சில அரிய தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். யோவான் ஏன் இந்த நற்செய்தி நூலை எழுதினார் என்பதற்கு அவரே சொன்ன காரணத்தை பார்க்கும் பொழுது, யோவான் 20:33 பார்க்கும் பொழுது, இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படிக்காகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். நித்திய ஜீவனை அடையும்படிக்காகவும், இந்த உலகம் மனுக்குலம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டுங்கிற ஒரே நோக்கத்தோடு கூட யோவான் இந்த நற்செய்தி நூலை எழுதியதாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு நித்திய ஜீவன் என்கிற வார்த்தை எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த நித்திய ஜீவன்கிற வார்த்தை இந்த நூலில் ஏறக்குறைய 17 இடங்களில் வருவதாக சொல்லப்படுகின்றது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை தான் மற்ற எல்லா வார்த்தைகளையும் விட மிக அதிகமாக பயன்படுத்தினார் என்கிற குறிப்பும் காணப்படுகின்றது. நித்திய ஜீவன்கிற வார்த்தை அவருடைய உதடுகளிலிருந்து அதிகமாக தொனித்த ஒரு வார்த்தையாக எடுத்துக்கொள்ளலாம். வேதத்தில் பல வார்த்தைகள் உண்டு. அதில் மிக முக்கியமான வார்த்தை எதுவென்றால், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்கிற வார்த்தை எல்லா சுவிசேஷ கூட்டங்களிலும் சொல்லப்படுகிற என்ற வார்த்தை. இந்த வார்த்தை இந்த யோவான் நற்செய்தி நூலில் தான் காணப்படுகின்றது. அந்த அளவுக்கு இந்த நூல் அந்த நற்செய்தி நூலை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நித்திய ஜீவன் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது, Eternal life என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது, உண்மையான கிரேக்க மொழியிலிருந்து பார்ப்போம் என்றால் அது பிதாவுக்கும் குமாரனுக்கும் உறவின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய ஒரு வாழ்க்கை. பிதாவாகிய தேவனோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் மனுக்குலம் கொண்டிருக்கிற உறவின் அடிப்படையில் ஏற்படுகின்ற அந்த வாழ்க்கை தான் நித்திய ஜீவன் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நன்கு விஷயம் அறிந்த கிரேக்க வேத பண்டிதர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். நித்திய ஜீவன் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது, பிதாவையும் விசுவாசிக்க வேண்டும், குமாரனையும் விசுவாசிக்க வேண்டும். இதை போன்றுள்ள பல வாக்கியங்கள் இந்த நூலில் காணப்படுகின்றது. யோவான் 17:3 பார்க்கும் பொழுது, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீ அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். பிதாவையும் அறிய வேண்டும், அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிய வேண்டும். அடுத்ததா 5:24 பார்க்கும் பொழுது, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இதுல சொல்லும் பொழுது பிதாவை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்கிறார். 3:36 பார்க்கும் பொழுது, குமாரனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாய் இருக்கிறான் என்று குமாரனை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்கிறார்.
அதுபோல 6:40 பார்க்கும் பொழுது, குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவது மட்டுமன்றி நான் அவனை கடைசி நாட்களில் எழுப்புவதும் என்னை அனுப்பினவருடைய சித்தமாய் இருக்கிறது என்று இரண்டையும் கம்பைன் பண்ணி சொல்கின்றார். 10:28 பார்க்கும் பொழுது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன். நித்திய ஜீவனை யார் கொடுக்கிறார் என்றால் குமாரனாகிய கிறிஸ்து. இப்படி நித்திய ஜீவன்கிற வார்த்தைக்கு பல இடங்களில் தன்னையும் விசுவாசிக்க வேண்டும், தன்னை அனுப்பின பிதாவையும் விசுவாசிக்க வேண்டும் என்று இரண்டையும் இணைத்து சொல்லப்படுகின்ற வேத பகுதிகள் அநேகம் உண்டு. அப்படி என்றால் பிதாவையும் அவர் அனுப்பின குமாரனையும் அவர் சொன்ன வார்த்தைகளை விசுவாசிப்பதே நித்திய ஜீவன் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நித்திய ஜீவன் என்கிற வார்த்தை பார்க்கும் பொழுது யோவான் 3:16, 3:36, 4:14, 4:36, 5:24, 5:39, 6:27, 6:40, 6:54, 10:28, 17:3 இத்தனை இடங்களில் நித்திய ஜீவன் என்றால் என்பதை குறித்து யோவான் மிக தெளிவாக எழுதியிருக்கிறார். இனி நித்திய ஜீவனை யார் பெற்றுக்கொள்ள முடியும் என்று பார்க்கும் பொழுது, பிதா எவரையெல்லாம் முன்குறித்தாரோ அவர்களுக்கு நித்திய ஜீவனை வழங்கும்படியான ஒரு அதிகாரத்தை பிதா குமாரனுக்கு கொடுத்திருக்கிறார். உலகத்தில் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியான ஒரு மக்களை தேவன் அனாதி தீர்மானத்தின்படி முன்குறித்தார். அந்த நித்திய ஜீவனை இந்த உலகத்தில் அவர் குமாரனாக வந்தபோது மக்களுக்கு வழங்கும்படியான ஒரு அதிகாரத்தை பிதா குமாரனுக்கு கொடுத்திருக்கிறார். இதைத்தான் 17:2 பார்க்கும் பொழுது அவர் பிதாவை நோக்கி ஏறெடுத்த ஜெபத்தில், பிதாவே, என் வேளை வந்தது, நீர் உம்முடைய குமாரனுக்கு தந்தருளின யாவருக்கும் அவர் நித்திய ஜீவனை கொடுக்கும் பொருட்டாக யாரெல்லாம் பிதா முன்குறித்தாரோ அந்த நித்திய ஜீவனை கொடுக்கும்படியான ஒரு பவரை, ஒரு அத்தாரிட்டியை குமாரனுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த அதிகாரத்தின்படி அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு குமாரன் நித்திய ஜீவனை கொடுக்கிறார். இதைத்தான் 10:28 பார்க்கும் பொழுது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொன்னதாக பார்க்கலாம். இந்த சத்தியம் என்பது மனிதனுடைய பார்வையில் ஒரு புரிந்து கொள்ள முடியாத காரியமாக இருக்கிறது. மனிதனுடைய பார்வையில் நாம் அவரை என்றைக்கு ஏற்றுக்கொள்கிறோமோ அன்றைக்கு நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் தேவனுடைய பார்வையில் அவர் என்றைக்கு நம்மை முன்குறித்தாரோ, அனாதி தீர்மானத்தின்படி முன்குறித்தாரோ, அன்றைக்கே நமக்கு நித்திய ஜீவன் வழங்கப்பட்டு விட்டதாகத்தான் தேவனுடைய பார்வையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பார்க்கும் பொழுது இந்த நித்திய ஜீவன், the eternal life என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு வாழ்க்கையாக நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் ஆராய்ந்து தியானிக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. பொதுவாக பார்க்கும் பொழுது கிறிஸ்துவோடு இணைத்து சொல்லப்படுகின்ற ஒரு முக்கியமான வார்த்தை ரட்சிப்பு. ரட்சிப்பை குறித்து பல இடங்களில் புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டாலும் மார்க்கு, மத்தேயு எழுதின நற்செய்தி நூல்களில் ரட்சிப்பு என்கிற வார்த்தையே காணப்படவில்லை. லூக்கா மட்டும் ஒரே ஒரு இடத்தில் ரட்சிப்பு என்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். சகேயுவுடைய காரியத்தில் அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. யோவான் நற்செய்தி நூலில் கூட ரட்சிப்பு என்கிற வார்த்தை ஒரே ஒரு இடத்தில் தான் வருகிறது. உலக இரட்சகர் என்று இயேசுவை பற்றி முதல் முதலில் அறிக்கையிட்டவர்கள் யார் என்றால் சமாரியர்கள். அதை பற்றி இந்த நூலில் 4:22 பார்க்கலாம். மற்றபடி ரட்சிப்பு என்கிற வார்த்தை 4 நற்செய்தி நூல்களும் சொல்லப்படவில்லை. ஆனால் அதற்கு பதிலாக நித்திய ஜீவன் என்கிற வார்த்தை யோவான் எழுதின நற்செய்தி நூலில் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகவும் ஆராய்ந்து பார்க்கத்தக்க ஒரு காரியம். நித்திய ஜீவன்கிற வார்த்தை ரட்சிப்பை போல் விலையேற பெற்ற ஒரு வார்த்தை. அடுத்ததாக பார்க்கும் பொழுது தேவனுடைய ராஜ்யம், நித்திய ஜீவன், இந்த இரண்டை வைத்து பார்க்கும் பொழுது இரண்டுமே வருங்காலத்தை குறிப்பதாக இருந்தாலும், அதாவது குறிப்பாக தேவனுடைய ராஜ்யம் என்பது முழுக்க முழுக்க எதிர்காலத்தை நோக்கி சொல்லப்பட்ட காரியமாக இருந்தாலும், நித்திய ஜீவன்கிற வார்த்தை இந்த உலகத்தில் நாம் இருக்கும் போதே அந்த வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனால் தேவனுடைய ராஜ்யங்கிற வார்த்தை பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டிலும் சரி அது வருங்காலத்தை குறிக்கக்கூடிய வார்த்தையாக காணப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நித்திய ஜீவனை நாம் எப்படி பெற்றுக்கொள்கிறோம்? பிதாவாகிய தேவன் குமாரனுக்கு ஒரு வேலையை கொடுத்து, ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்து இந்த உலகத்திற்கு அவரை அனுப்பி வைத்தார். அந்த அசைன்மெண்ட் என்னன்னா, தன்னை பாடுகளுக்கு உட்படுத்தி தன்னை ஒரு ஜீவ பலியாக குமாரன் தன்னை ஒப்பு கொடுக்க வேண்டும். அதன்படி குமாரனும் அந்த வேலையை பெர்ஃபெக்டா செய்து முடிச்சிட்டார். எனவே நித்திய ஜீவன் என்பது எதனை அடிப்படையாக கொண்டிருக்கிறது என்றால், it is based on the finished work of Lord Jesus Christ at the cross. சிலுவையில் நமக்கு செய்த அந்த புண்ணிய காரியத்தின் அடிப்படையில் நாம் பெற்றுக்கொள்வதுதான் நித்திய ஜீவன். இதைத்தான் யோவான் 17:4 பார்க்கும் பொழுது, எனக்கு நீர் நியமித்த கிரியைகளை நான் முடித்து விட்டேன் என்று இயேசுக்கு சொன்னதாக பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, யோவான் 6:53-54 பார்க்கும் பொழுது, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாமிசத்தை புசியாமலும் அவர் இரத்தத்தை பானம் பண்ணாமல் இருந்தால் உங்களுக்குள் ஜீவனில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். என் மாமிசத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கோ நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லதாக பார்க்கலாம். அப்ப நித்திய ஜீவன் என்பது Eternal life என்பது எதனை அடிப்படையாக கொண்டிருக்கிறது என்றால், அவர் நமக்காக சிந்தப்பட்ட அந்த இரத்தத்தினாலும் அவர் நமக்காகப்பட்ட பாடுகளின் அடிப்படையினாலும் நமக்கு கிடைப்பது நித்திய ஜீவன். யாரை முன்குறித்தாரோ பிதா அவர்களுக்கு கொடுக்கும்படியாக தன்னுடைய குமாரனை அனுப்பி பாடுகளுக்கு உட்படுத்தி அந்த பாடுகள் மூலமாக ஒரு ரட்சிப்பை பிதா முன்குறித்தவர்களுக்கு குமாரன் அளிப்பதுதான் இந்த நித்திய ஜீவனை பற்றியுள்ள சட்ட திட்டங்கள். இதை நாம் புரிந்து கொண்டால் நாம் தெளிவாக நித்திய ஜீவன் என்றால் என்பதை பற்றியுள்ள சரியான புரிதல் நமக்கு கிடைக்கும். நித்திய வாழ்க்கை என்பது காலத்தை மட்டும் குறிப்பதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. Eternal life is not endless time. அது ஒரு வாழ்க்கையின் தரத்தை குறிப்பதாகும். அதாவது பரலோக வாழ்க்கையின் அனுபவத்தை பூமியில் நாம் நடத்தி காட்டுவதே நித்திய ஜீவன். ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃபை குறிப்பதுதான் நித்திய ஜீவன். அது it's not the period of time மட்டுமல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்ட நாம் அதற்கேற்றபடி வாழ வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமாக உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சத்தியம். கடைசியாக ஒரு சில வார்த்தைகள். இந்த யோவான் எழுதின நற்செய்தி நூல் என்பது மிகுந்த ஒரு ஆழமான ஒரு நற்செய்தி நூல். மற்ற நூல்களை விட மிகவும் வித்தியாசமான ஒரு நூல். இந்த நூலின் மூலமாகத்தான் யோவான் அன்றைக்கு மிகப்பெரிய அறிவாளிகளாக காணப்பட்ட கிரேக்கர்களை இந்த நூலை வைத்துதான் யோவான் கிரேக்கர்களை சந்தித்தார். அவ்வளவு சிறப்பான ஒரு நூல். இன்றைக்கு இந்த கடைசி காலத்தில் ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிற இந்திய மக்களுக்கு சரியான முறையில் இந்த நற்செய்தியை நூலை நாம் பயன்படுத்துவோம் என்றால் நிச்சயமாக மிகப்பெரிய விளைவுகளை அது ஏற்படுத்தும். பாவத்திலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு நித்திய ஜீவனை அளிக்கக்கூடிய சத்தியங்கள் நிறைந்த இந்த யோவான் நற்செய்தி நூலை விசுவாசிகளாகிய நாம் எந்த அளவுக்கு உள்வாங்கிக் கொண்டு மற்றவர்களுக்கு விளக்குகிறோமோ அந்த அளவுக்கு இந்த நூல் இந்த இந்திய தேசத்திற்கு மிகவும் பயனுள்ள ஒரு நூல். இந்த உலகத்தை, இந்திய தேசத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆன்மீக புத்தகம் மற்ற 66 புத்தகங்களை விட இந்த யோவான் எழுதிய நற்செய்தி நூல் மிகுந்த பயனுள்ள ஒரு நூலாக காணப்படும். இந்த நூல் கர்த்தருடைய கரத்தில் உள்ள ஒரு வலிமையான ஒரு நூல். ஆன்மீகத்தை பற்றி பேசுகின்ற அநேக கருத்துக்கள் இந்த நூலில் காணப்படுகின்றது. எனவே முதலில் விசுவாசிகளாகிய நாம் இந்த நூலில் உள்ள ஆவிக்குரிய அர்த்தங்களை, நித்திய ஜீவனை பற்றியுள்ள காரியங்களை, ரட்சிப்பை பற்றியுள்ள காரியங்களை சரியாக புரிந்து கொண்டு அதை நம்முடைய வாழ்க்கையில் அபியாசப்படுத்தி அதை மற்றவர்களுக்கு சொல்லும் போது நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எனவே இந்த நற்செய்தி நூலை நாம் ஆழமாக தியானித்து இன்று சொல்லப்பட்ட நற்செய்தி நூலோட கருத்துக்களை மற்ற உலக மக்களுக்கு, இந்தியர்களுக்கு நாம் சொல்வோம் என்றால் அது தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்ற காரியமாக இருக்கும்.
இந்த நூலை இந்த அடிப்படையில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் படிக்கும்போது அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலவித மாற்றங்களை உண்டு பண்ணும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் நீங்கள் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் கொடுங்க. இதுவரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே மகிமைப்படுவாராக. ஆமென்.